Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு அதிரடியான ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. 2026இல் தமிழ் மாதத்தில் சிறந்த மாதமான தை மாதமானது இப்போ பிறந்து நடந்துட்டுருக்கு. தை பிறந்தா வழி பிறக்கும் என்ற பழமொழி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அந்த பழமொழிக்கேற்ப இந்த தை தமிழர்களுடைய திருநாளான பண்டிகை கொண்டாடப்படக்கூடிய ஒரு சிறந்த மாதம். இந்த தையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழர்கள் திருநாளான பொங்கல் பண்டிகை ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். தை 1க்கு தமிழ் பொங்கல், தை 2க்கு மாட்டு பொங்கல், தை 3க்கு வந்து காணும் பொங்கல், இந்த மாதிரி தையில சிறப்பான நாட்கள் இருக்கு. தையில அது மட்டும் இல்லாமல் பூச நட்சத்திரம், தை பௌர்ணமி, தை அமாவாசை, தை வெள்ளி, தை செவ்வாய், இந்த மாதிரி நிறைய சிறப்பு தினங்கள் இருக்கு. அதில் தைப்பூசமும் தை பௌர்ணமி இப்போது வர இருக்கு. கரெக்டாக பிப்ரவரியுடைய 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தையுடைய 18ஆம் நாள் தை பௌர்ணமியும் தைப்பூசமும் வருது. அன்னைக்கு கிரகங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய அடிப்படையில் தைப்பூசத்திலிருந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலன் பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் தைப்பூச பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு தைப்பூச பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இந்த தைப்பூசம் சாதாரண நாள் கிடையாது, ரொம்ப சிறப்பான நாள். தைப்பூசத்தில் ஒரு முக்கியமான பரிகாரம் வந்து செய்யணும். அதை செய்தீங்கன்னா இந்த வருடமே உங்களுக்கு தலையெழுத்து மாறும். அதனால் அது என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் பலனை இந்த வீடியோவில் அதிரடியாக பார்ப்பீங்க. ஆக்சுவலி ஒவ்வொருவர் மனதிலையும் ஆறாத வடுவாக ஆறாத ரணமாக இருப்பது கடன் பிரச்சனை தான். கடன் இல்லாத வாழ்க்கை கவலை இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை கஷ்டம் இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை கலவரம் இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை கம்பீரமான வாழ்க்கை. கடன் இருக்கும்போது தலை குனிந்து நடப்போம், யாரிடமும் கை நீட்டி கடன் வாங்கவில்லை. ஏழ்மை நிலையில இருந்தாலும் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய திகுரியும் நம்மளிடத்தில் கடன் இல்லைனா இருக்கோ. முதல்ல இரவு நிம்மதியான தூக்கத்தை பெறுவோம். இத்தனை இத்தனை பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய கடன் அடைக்க வேண்டும் என்றால் நீங்க வந்து ஞாயிற்றுக்கிழமையை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கடனுக்கு காரணமாக இருப்பது செவ்வாய் பகவான். இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து தைப்பூச திருநாளும் வந்திருக்கு. இந்த நாளை தவற விடலாமா? கண்டிப்பாக விடக்கூடாது. நீங்கள் கோவிலுக்கு சென்றாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் முருகனை நினைத்து செய்து விடுங்க.
காலத்திற்கும் கஷ்டம் இல்லாமல் கடன் இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம். நீங்கள் செய்ய வேண்டிய அந்த எளிமையான பரிகாரம் என்ன, அதை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன் பெறுங்க. ஸோ தைப்பூசம் முருக பரிகாரம் வந்து வாங்க பார்ப்பீங்க. முருகன் என்றாலே 6 முகன், 6 நட்சத்திரங்களை கொண்ட கோலம், 6 விளக்கு, அறுபடை வீடு, இப்படி சொல்லிக்கொண்டே செல்லலாம். இதில் பொதுப்படையாக இருப்பது 6. 6 1 ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கொள்ளுங்க. செவ்வாய்க்குரிய நிறம் சிவப்பு நிறம், புது துணியாக இருக்க வேண்டும், காட்டன் துணியாக இருக்க வேண்டும். சதுர வடிவில் ஒரு துணி புது ஜாக்கெட் பிட்டு வந்து வீட்டில் இருந்து கூட வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. ஜாக்கெட் பிட் காட்டனில் இல்லை என்றால் லைனிங் துணி கூட வெட்டி எடுத்துக்கொள்ளலாம், தவறு கிடையாது. ஆனால் பயன்படுத்தாத புது துணியாக இருக்க வேண்டும். அந்த புது துணியை ஒரு முறை தண்ணீரில் போட்டு நனைத்து காய வைத்து பரிகாரத்திற்கு பயன்படுத்த வேண்டும், அவ்வளவுதான். ஸோ தைப்பூசத்து அன்னைக்கு முருகப்பெருமான் முன்பு நீங்கள் இதை செய்ய வேண்டும். வீட்டில் இருந்தாலும் சரி, கோவிலில் இருந்தாலும் சரி, உங்கள் முன்பு ஒரு முருகர் படம், முருகர் சிலை, வேல் எது இருந்தாலும் சரிதான். அந்த இடத்துல அமர்ந்து 6 ரூபாயை சிவப்பு துணியில வைத்து முடிச்சு போட்டு கட்டி கொள்ளுங்க. கண்களை மூடி, முருகா என்னுடைய கடனை எல்லாம் குறைத்து விடு, என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் போக்கிவிடு என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. ஒருவேளை உங்களுக்கு திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனை இருந்தாலும் வைங்க, தவறு கிடையாது. அந்த 6 1 ரூபாயை அந்த துணியில வைத்து முடித்து உங்க கையிலே வைத்து கொள்ளுங்க. முருகனை நம்பிக்கையோட பிரார்த்தனை செய்யுங்க. பிரார்த்தனை முடித்து விட்டு அந்த முடிச்சை நீங்க வீட்டில் இருந்தால் பூஜையில வைத்து விடுங்க. நீங்க வைத்த வேண்டுதல் நிறைவேறிய பின்பு இதை முருகன் கோவில் உண்டியில செலுத்துவதாக வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டுதல் பலித்தவுடன் உங்களால் எந்த முருகன் கோவிலுக்கு செல்ல முடியுமோ, உங்க வீட்டுக்கு பக்கத்துல தெருவில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்றாலும் சரிதா, அல்லது பிரபலமான முருகன் கோவிலுக்கு சென்று இந்த காணிக்கை செலுத்தினாலும் சரிதா. ஸோ முருகனை நினைத்து இந்த வேண்டுதலை வைத்து 6 ரூபாயை சிவப்பு துணியில வைத்து முடித்து போட்டுவிட்டால் அந்த முடிச்சு அந்த முருகப்பெருமான் உண்டியில சேர வேண்டும். அதற்கான வேலைகள் கடகடவென நடக்கும். உங்கள் பிரச்சனைகளை முருகன் பார்த்து கொள்வார். இந்த முடிச்சு எப்படியாவது முருகன் கோவில் உண்டியில சேர வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தின் நோக்கமாக இருக்கும். அப்போது நீங்கள் வைத்த வேண்டுதல் சீக்கிரம் பறிப்பதற்கு உண்டான அத்தனை வேலைகளும் நடக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. இந்த தினம் நீங்கள் கோவிலில் இருந்தால் முடிச்சு அப்படியே பேக்கில் வைத்து வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டு பூஜையில் வைக்கலாம், தவறு கிடையாது. நம்பிக்கை இருக்கிறவங்க பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்க. இந்த எளிய பரிகாரம் உங்களுக்கு பயங்கரமான ஒரு வெற்றியை கொடுக்கும். அதை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல வரேன். ஸோ இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயங்கரமான மாற்றத்தை கொடுக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். ஆனால் இதை நீங்கள் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் உங்களுக்கு பலிக்காது.
இப்போ நெக்ஸ்ட்டு உங்களுக்கான பலனை வந்து வாங்க பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான பலனை வந்து இப்போ நான் வந்து தெளிவாக சொல்ல போகிறேன். இந்த தை பௌர்ணமிலேருந்து உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத. ஸோ உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கிரகங்கள் மூலியமாக தான் உங்களுக்கு என்னென்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். மற்றவர்களுடைய மனநிலையை நொடிப்பொழுதுல புரிந்து கொள்ளக்கூடிய அசாத்திய ஆற்றல் உங்களுக்கு இருக்கு. நீங்க தோண்டுவருக்கு தோள் கொடுப்பவர்களாக இருப்பீங்க. உங்க ராசிக்கு 9வது வீட்டில் சந்திரன் நிற்கக்கூடிய நேரத்துல இந்த பூசம் பிறப்பதால் மாறுபட்ட அணுகுமுறையால் முன்னேறுவீங்க. உங்க மீது உங்களுக்கே இருந்து வந்த அவநம்பிக்கைகள் நீங்கும். சாதிக்கக்கூடிய எண்ணம் உருவாகும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். சமூகத்துல பெரிய அந்தஸ்துல இருப்பவர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். ராஜதந்திரமாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க. புது பொறுப்புகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. புதிதாக வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் கூட உங்களுக்கு உண்டாகும். இந்த தைப்பூச தொடக்கத்துல உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்ந்திருப்பதால் மகிழ்ச்சி உண்டாகும். நவீன சாதனங்கள் வாங்குவீங்க என்றாலும் 6வது வீட்டில் மறைந்திருப்பதால் சளி தொந்தரவு, தொண்டை புகைச்சல், வாகன பழுது, சிறு சிறு விபத்து வந்து செல்லும். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபங்கிறது வந்து நீங்கும். அப்புறம் இந்த தைப்பூசம் பௌர்ணமி முழுக்க 5வது இடத்துல சனி அமர்ந்திருப்பதால் முடிவுகள் எடுப்பதில் ஒருவித குழப்பமும் தடுமாற்றமும் இருந்து கொண்டே இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைகளிடம் கண்டிப்பு காட்டாமல் தோழாமையாக பழகணும். மகளின் திருமண விஷயத்தில் அவசரம் வேண்டாம். வரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து கண்டிப்பாக நன்கு விசாரித்து முடிப்பது நல்லது. மகனின் உயர்கல்வி உத்தியோக சம்பந்தமாக அதிக செலவு செய்து சிலருடைய சிபாரிசை நாடுவீங்க. சில நேரங்களில் உங்கள் உள்மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் உருவாகும். யோகா தியானம் செய்கிறதன் மூலிமா சரி செய்து கொள்ளலாம். அதனால் யோகா தியானத்தை வந்து செய்யுங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த தைப்பூசத்தில் குரு பகவான் 7ல் அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். இதனால் உங்களுடைய திறமைகள் வந்து வெளிப்படையோ, அதாவது திறமைகள் வெளிப்படும். திருமணம், சீமந்தம் என அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளால் வீடு கலக்கட்டும். எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் காணிக்கையை செலுத்துவீங்க. தொழிலதிபர்கள் வகையில் நட்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மனைவி வழி உறவினர்கள் வகையில் உங்களுக்கு ஆதரவு வந்து ஏற்படும். குரு ராசிக்கு 8ல் சென்று மறைவதால் இந்த தைப்பூசத்திலிருந்து வீண் அலைச்சல் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுக்கடுங்காம போகும். சில வேலைகளை போராடி முடிக்க வேண்டியது வரும். மறதியால் விலை உயர்ந்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நிறைய முன்கோபத்தால் நல்லவர்களை பகைத்து கொள்ளாதீங்க. அரசுக்கு முரணான விஷயங்கள்ல தலையிடாதீங்க. ரொம்ப கவனமாக இருங்க. அப்புறம் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 6வது வீட்டிலேயே தொடர்வதால் பிரச்சனைகள் வெகுவாக குறையும்.
எதிரித்தவர்கள் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. புதிய பதவிகள் தேடி வரும். வெற்றி பெற்ற மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை உருவாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஷேர் மூலமாக பணம் வரும். பழைய வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். தள்ளி போன அரசாங்க விஷயங்கள் விரைந்து முடிவடையும். அப்புறம் மகனுக்கு அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். எதிரானவர்கள் எல்லாம் நட்பு பாராட்டுவாங்க. உறவினர்கள் விருந்தினர்களுடைய வருகையால் வீட்டில் உற்சாகம் பொங்கும். கூட பழக்க வழக்கங்கள்ல இருந்து மீள்வீங்க. அப்புறம் வெளியூர் பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீங்க. அயல்நாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களால் ஆதாயம் அடைவீங்க. வேற்றுமொழி, மதம், அண்டை மாநிலத்தவர்களால் வாழ்க்கையில திடீர் திருப்பம் கூட இந்த தைப்பூசத்திலிருந்து உண்டாகும். கேது ராசிக்கு 12ல மறைந்திருப்பதால் வாழ்க்கையில நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீங்க. உங்களை சுற்றி இருப்பவர்களுடைய சுயரூபத்தை தெரிந்து கொள்வீங்க. சிக்கனமாக இருக்கலாம் என்று நீங்கள் எப்போது திட்டமிட்டாலும் முடியாமல் போகும். சில நாட்கள் தூக்கம் குறையும். கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நடத்துங்க. முதல் மரியாதையும் கிடைக்கும். பாலிய நண்பர்களை சந்தித்து மனவிட்டு பேசுனீங்கன்னா மனதுக்கு புத்துணர்ச்சியும் கிடைக்கும் இந்த தைப்பூசத்தில். அதனால் அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்க. இதெல்லாம் தாங்க உங்களுக்கான பலன்கள். இதை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிகளும் தெரிஞ்சுக்கணும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களும் பார்த்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.